ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதி செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவு வந்து சிம்ம ராசி மற்றும் சிம்மம் லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து எந்த எந்த உறவுகளால் என்ன என்ன பிரச்சனை வரும், அப்போ எந்தெந்த உறவுகள் நம்ம நம்பணும் நம்பக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் இதில் தெரிஞ்சுக்கலாம். ஏன் இந்த உறவுகளை நம்பணும் நம்பக்கூடாது முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும்ல. எல்லாரும் வாழ்க்கையில் நல்லா செக் பண்ணி பாருங்கள். பல கோடி சம்பாதிக்கலாம், அவ்வளோத்தையும் நீங்கள் நீங்களே அழிக்கலாம். அழிச்சிட்டு மறுபடியும் நீங்கள் சம்பாதிக்கும் போது கூட உங்களுக்கு வந்து அழிச்ச அந்த பணத்து மேலே உங்களுக்கு வந்து ஆர்வம் இருக்காது. நம்ம சம்பாதிச்சோம் நம்ம அழிச்சோம்னு போயிடும். ஆனால் நீங்கள் வந்து ஒரு உறவால் கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு அந்த உறவு நம்மளை ஏமாற்றி துரோகம் பண்ணி நம்மளுக்கு வந்து ஒரு வேண்டாத செயலை செயற்பாடை செய்ய வச்சு அது மூலமாக வாழ்க்கையில் நீங்கள் படுற வேதனையை வந்து எத்தனை கோடி சம்பாதிச்சாலும் சரி, சாகும் தருவாயில் இருக்கும்போது கூட அதை நினைத்தால் உங்களுக்கு வந்து வலியும் வேதனையும் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா இது வந்து உறவுகள், ரத்தத்தில் ஊறின விஷயங்கள் எல்லாமே. காசு பணம் அப்படிங்கிறது நம்மளுக்கு இன்றைக்கி அப்படி இல்லை. அப்போ எல்லாருக்குமே வந்து எல்லா காலகட்டத்திலையும் எல்லா உறவும் வந்து சப்போர்ட் பண்ணுமானா கண்டிப்பாக கிடையாது. சில பேருக்கு சில உறவுகள் சப்போர்ட் பண்ணும். ஆனால் காலம் போக்கில் போகிற போக்கில் ஒரு அடி அடிச்சு விட்டு போகும். ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லா உறவுகளுமே வந்து ஒரு ஒரு கிரகம் வந்து நல்ல விஷயத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்றிருக்குது, கெட்ட விஷயத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்றிருக்குது. அப்போ நல்ல விஷயத்தை கொடுக்கும்போது நமக்கு சந்தோஷமா இருக்கும், அடாடா பரவாயில்லையே என்று. போகிற போக்கில் இந்த கொடுத்த விஷயத்துக்கும் சேர்த்து ஆப் படிச்சுட்டு போவோம் பாருங்க, அப்போ தான் வலியும் வேதனை அதிகமாக இருக்கும். அப்போ ஒருத்தர் வந்து சிம்ம ராசி சிம்ம லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்க, அல்லது சிம்ம லக்கணத்தில் சம் பிறந்திருக்கிறீங்க, ராசி வேற வருது, அல்லது சிம்ம ராசியில் பிறந்திருக்கிறீங்க, லக்கணம் வேற வந்தாலும் பரவாயில்ல, சிம்மம் தொடர்பு கொண்ட அன்பர்களுக்கு எந்த எந்த உறவுகளால் எப்படி எப்படி பிரச்சனை வரும் அதை தான் இப்போ தெளிவாக சொல்ல போகிறேன். வாழ்க்கையில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக தான். ஏன்னா கவனக்குறைவால் நான் ஒரு பத்து வருஷம் வாழ்க்கையை இழந்திருக்கிறேன். வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய போராட்டத்தை சந்திச்சிருக்கிறேன். என்னுடைய பாக்கியங்களை எல்லாம் ஒரு குடும்பத்துக்கே அள்ளி கொடுத்து அந்த குடும்பம் நல்லா இருக்குது, ஆனால் அது வந்து நல்லா இருக்குது, ஆனால் பட் அது காலங்கள் பதில் சொல்லும்ல. ஆனால் உங்களுடைய பாக்கியங்களை அந்த உறவுகள் கொண்டு போனதுக்கான காரணங்கள் என்ன? என்னுடைய ஜாதகப்படி ஒன்பதாம் இடம் என்று செவ்வாய் பகவான் என்று சொல்லக்கூடிய என்னுடைய ராசி லக்கணத்துக்கு செவ்வாய் பகவான் என்று சொல்லக்கூடிய லக்னாதிபதி ஒன்பதாம் இடத்தில், அதாவது குழந்தையா சார்ந்த உறவுகள், மச்சன் சார்ந்த உறவுகள் சார்ந்த வீடுகளில் ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் வந்து பாதகஸ்தானத்தில் வந்து நீசமாகி பரிவர்த்தனை அப்படி ஒரு கணக்கு இருக்குன்னு வைங்களேன். பாதகஸ்தானத்தில் போய் நின்றதுனால வந்து என்னுடைய பாக்கியங்களை, என்னுடைய உழைப்புகளை, ஆறாம் இடங்கிற உழைப்பு தானே, விருச்சிக ராசி விருச்சிக லக்கணம், ஆறாம் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான், லக்னாதிபதி செவ்வாய் பகவான். ஆறாம் இடங்கிறது உழைப்பு. என்னுடைய உழைப்பை சும்மா உட்கார்ந்த இடத்துல உட்காந்து அசால்ட்டாக உட்காந்து காலுக்கு மேலே காலை தட்டிக்கிட்டே அப்படியே உட்காந்து என்னுடைய உழைப்புகளை என்னுடைய பாக்கியங்களை அவங்க ஈஸியாக அடைஞ்சிக்கிட்டாங்க. அது மூலமாக நான் நிறைய நெருக்கடிக்கு ஆளாகி இருக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது தெய்வ சன்னிதான தெய்வத்தின் சன்னிதானம். அந்த சன்னிதான அந்த சன்னிதானத்தில் போய் இறைவன் சன்னிதானத்தில் என் தாய் முத்தாரம்மன் திருக்கோயிலுக்கு போயிட்டு வரும்போதெல்லாம் அங்கே கிடைக்கிற வரங்களை பூ, மாலை, சந்தனம், குங்குமம் அப்படி என்னென்ன கிடைச்சாலும் சரி கொண்டு வந்து அந்த குடும்பத்துக்காக இரண்டாக பிரித்து கொடுத்துட்டு வருவேன். நீங்களும் வச்சுக்கோங்க, நீங்கள் நல்லா இருங்க அப்படின்ட்டு. ஏன்னா என் என்னுடைய பாக்கியங்களை இறைவன் சன்னிதானத்தில் கொடுத்த பாக்கியங்களை ரெண்டு ரெண்டாக பிரித்து கொடுத்து அந்த குடும்பம் வந்து ஒரு லெவலுக்கு மேலே வந்து ஒரு வீடு வாசலாம் கட்டி, நம்ம வீடு வாசல் எல்லாமே என்னுடைய சொந்த உழைப்பில் எல்லாம் கட்டி கொடுத்து அது நல்லா இருக்கிற நேரம் வரும்போது அவங்கெல்லாம் பண்ண அந்த விஷயங்கள்லாம் நம்ம நினச்சி பார்த்தோம் அப்படின்னாச்சுன்னா, வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி, சரியா சரி, அந்த மாதிரி உறவுகள் உங்களுக்கு கஷ்டப்படுத்தும் போது வேதனைகள் வரும். அந்த வேதனைகள் வந்து உங்களுக்கு வந்து வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். அந்த நான் பட்ட அந்த வேதனையை வந்து நீங்கள் யாரும் பற்றக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் எந்த எந்த உறவுகளால் நீங்கள் அசிங்கப்படுவீங்க, கஷ்டப்படுவீங்க, நஷ்டப்படுவீங்க, கடன் ஆகுவீங்க, அந்தந்த உறவுகளால் வந்து உங்களுக்கு பிரச்சனை வரும் அப்படிங்கிறத தெளிவாக துள்ள துள் தெல்ல தெளிவாக சொல்லணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த நான் வீடியோவை தேர்ந்தெடுத்தேன். எல்லாமே அனுபவத்தில் நான் உணர்ந்தது. என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயம் இதுதான். உறவுகளால் வந்து கஷ்டம் வருமா? கண்டிப்பாக வரும். அது இல்லைன்னா மறக்கவே முடியாது. எந்த உறவாக இருந்தாலும் சரி, அப்பாவே பாதகஸ்தானத்தில் இருந்தால் கண்டிப்பாக ஒரு காலகட்டத்தில் வந்து கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுவார். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அம்மாவே பாதகஸ்தானத்தில் இருந்தால், அம்மா ஸ்தானமே பாதகத்தில் இருந்தால், மாரகத்தில் இருந்தால், ஆறு தொடர்பு இருந்தால் கண்டிப்பாக அவங்களே இந்த வேலையை செய்வாங்க. அப்புறம் என்னங்க தாய் தாய் தப்பனே சொல்லும்போது மற்ற உறவு என்ன, சகோதர உறவு என்ன, மாமன் மச்சான், அந்த உறவு எந்த உறவாக இருந்தால் என்ன, அது அந்த வேலைகளை சரியாக செவ்வனை செய்யும். அப்போ பொதுவாக வந்து ஒவ்வொரு ராசிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த உறவு பிரச்சனையை கொடுக்கும், எந்தெந்த உறவு வருமானத்தை கொடுக்கும், எந்தெந்த உறவு பாக்கியத்தை கொடுக்கும்னு கணக்கு இருக்குதுல்ல. உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கறதுக்கு உண்டான ஸ்தானம் என்ன? உங்க உங்களுடைய ராசி இலக்கணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்திர ராசி. ஸ்திர ராசிக்கு மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானமும், எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானத்துக்கு அதிபதி அதாவது சுக்கிர பகவானும் குரு பகவானும் உங்களுக்கு பாதகமாகவும் மாரகமாகவும் செயல்படுவார்கள். அதிர்ஷ்டமும் அவர் தான், குரு பகவான் தான் அதிர்ஷ்டம், சுக்கிர பகவான் தான் தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புக்கு அதிபதி. ஆனாலும் உங்களுக்கு பாதகமாகவும் மாரகமாகவும் செயல்படக்கூடிய அந்த ஸ்தானத்துக்கு அதிபதியும் சுக்கிரனும் குருவும் தான். சுக்கிரன் என்றால் என்ன? ஒரு வீடு வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். குருனா என்ன? தங்க நகை, பொருளாதாரம் போன்ற விஷயங்கள். இதெல்லாம் நீங்கள் வாழ்க்கையில் வந்து மேலே வர்றீங்க அப்படிங்கும்போது தேவையில்லாத சில உறவுகள் உள்ள வரும். அந்த உறவுகள்கிட்ட பணத்தையோ பொருளாதாரத்தையோ கொடுத்து கொடுத்து அது மூலமாக நீங்கள் நஷ்டத்தை கண்டிப்பாக அனுபவிக்கிற காலகட்டங்கள் கண்டிப்பாக வரும். கவனமாக இருக்க வேண்டும். அது எந்தெந்த உறவு அப்படின்னு தெளிவாக சொல்கிறேன். சரி, உங்களுடைய ராசி இலக்கணத்துக்கு ரெண்டாம் இடமாக வருவது காலதேவ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா ஆறாம் இடம் கன்னி ராசி. கன்னி ராசி அப்படின்னாலே பிரச்சனை தான். ஏன்னா காலதேவனுக்கு ஆறு, உங்களுக்கு அது குடும்ப ராசியாக வருது. அப்போ குடும்பம்னா என்ன? உங்கள் குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள், உங்கள் குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் அனைவருமே உங்களுக்கு வந்து ஒரு காலகட்டத்தில் பிரச்சனை ஏற்படுத்தி கொண்டே இருப்பார்கள். அனுபவத்தில் உணர்ந்து தான் செக் பண்ணி பார்த்துக்குங்க. அடுத்து பெரியம்மா சார்ந்த உறவு ரெண்டாம் இடம் தான் சேருது. பெரியமான ஒரு உறவு இருக்குது அப்படின்னாச்சுன்னா அந்த உறவு வந்து எந்த தான் உங்களுக்கு வந்து நீங்கள் தங்க பஸ்பத்தையே நீங்கள் கொடுத்து பாருங்கள், நல்லா பேசுவாங்க, நல்லா வருவாங்க போவாங்க. ஆனாலும் அவங்களால் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு காலகட்டத்தில் பிரச்சனைகள் உண்டு. அதெல்லாம் நீங்கள் மறக்கவே முடியாது. இன்னைக்கு சூழ்நிலைக்கு நல்லா இருக்கும், அவ்வளோதான், காலங்கள் பதில் சொல்லும். அடுத்து வந்து மூணாம் இடம் சொல்லக்கூடிய மாரகஸ்தானத்திற்கு உங்களுக்கு மூணுக்கும் எட்டுக்குடைய மாரகம், மூணாம் இடம் அப்படிங்கிறது வந்து மாரகஸ்தானம். அந்த மாரகஸ்தானத்துக்கு அதிபதி யார் அப்படின்னா சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் அப்படிங்கிற ஒரு கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மூணாம் இடமாக வருது. காலதேவ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா அது ஏழாம் இடமாக வருது. அப்போ மனைவி சார்ந்த வழி மறைமுகமாக கூட்டு தொழில் செய்யக்கூடாது, நண்பர்கள் மூலமாக ஒரு மாரகத்தை சந்திக்கிற சூழ்நிலை உருவாகும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய முதல் சம்பந்தி என்று சொல்லக்கூடிய உறவு அங்கே இருக்குதுன்னா அந்த உறவுகளால் கண்டிப்பாக நீங்கள் ஒரு காலகட்டத்தில் பிரச்சனை ஏற்பட சூழ்நிலை உருவாகும். சம்பந்தினாலே பிரச்சனை தான், அது வேற, உங்களுக்கு அது மாரகமாகவே செயல்படும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அது உங்களுடைய ஸ்தானத்துக்கு மூணாம் இடமாக வருது. இப்போ ஏழாம் இடம் அப்படிங்கிறது சம்பந்தி இந்த அமைப்பு வந்துடுது. மூணாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இளைய சகோதர சகோதரி உறவு, அதாவது உங்கள் ரத்த உறவுகள், அக்கா தங்கச்சி போன்ற ரத்த உறவுகள் இருக்கும்ல, அது இளைய சகோதரத்தான் முழுமையாக எடுக்க முடியும். ஆனால் ரத்தம்னு வரும்போது அக்காவும் சேர்ந்தா உள்ள வருவாங்க. செக் பண்ணி பாருங்க, சரியா இருக்கும். உங்களுடைய அக்கா சார்ந்த உறவுகள், சரிங்களா, இளைய சகோதரி சம்பந்தப்பட்ட உறவுகள், இதனால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு காலகட்டத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருக்கும். அதே சமயத்தில் மாமனார் என்று சொல்லக்கூடிய உறவு, மாமா என்று சொல்லக்கூடிய உறவு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனையும் பண பிரச்சனையும் கடன் பிரச்சனையும் நோய் ஏதோ ஒரு பிரச்சனையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து மனசை உடைச்சி போகிற சூழ்நிலை கண்டிப்பாக உங்கள் காலத்தில் உருவாகும். அப்போ இந்த போன்ற உறவுகளை நீங்கள் நம்பக்கூடாது, சரிங்களா. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆறாம் இடம் கடன் சார்ந்த விஷயத்தையும் நோய் சார்ந்த விஷயத்தையும் பிரச்சனை சார்ந்த விஷயத்தையும் டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஏதோ ஒரு பிரச்சனை, வேலையில் பிரச்சனை ஏற்படுத்தி கொடுக்கலாம், வேலைக்கு பணம் வாங்கி தான் சொல்லி பணத்தை வாங்கிட்டு போய் பணத்தை கொண்டு அப்படியே ஓடுறது, இந்த மாதிரி ஏதோ ஒன்று உங்களுக்கு கடன்காரனாக்கிறக்காக உண்டான ஒரு உண்டான அந்த ஸ்தானம் வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசி, காலதேவ கணக்கு அது பத்தாவது ராசி, உங்கள் ராசி இருக்கிறதுக்கு ஆறு. ஆறாம் இடங்கிறது என்ன? சித்தி சார்ந்த உறவுகள், தாய் மாமன் சம்பந்தப்பட்ட உறவு. அப்போ தாய் மாமனும் பிரச்சனை, சித்தியும் பிரச்சனை. காலதேவ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா மாமியாரும் பிரச்சனை, அப்பா வழியில் உள்ள குடும்பமும் பிரச்சனை. அப்போ அப்பா வழியில் உள்ள குடும்பத்தாலையும் கடனாக போறீங்கன்னு அர்த்தம் ஒன்று. தாய் மாமன் சம்பந்தப்பட்ட உறவுகள் நம்பினா அதெல்லாம் கடனாக போறீங்க, சித்தி சார்ந்த உறவு கடனாக போறீங்க. இதுதான் உங்கள் வாழ்க்கையில் நடந்துகிட்டு இருக்கும். இந்த சனி பகவான் வந்து எந்த ஸ்தானத்தோட போய் உட்கார்றாரோ அந்த ராசி உங்களுக்கு எந்த ஸ்தானமாக வருதோ என்ன உறவாக வருதோ அது சார்ந்த உறவுகளோட கைகோர்த்து செய்வாங்க. அந்த விஷயத்தை தட்டவே முடியாது. அப்போ அது போன்ற உறவுகளை நீங்கள் தட்டி விடுவது மட்டுமே சிறப்பு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டாம் இடம். எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பிரச்சனைக்குரிய இடம் தான். ஆனாலும் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தையும் பெரிய பொருளாதாரத்தை கொடுக்கறதுக்கு உண்டான ஸ்தானம் அதுவாக இருந்தால் கூட அது எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு மாரகஸ்தானம். உங்களுக்கு எட்டாம் இடமாக மட்டும் அது வேலை செஞ்சுன்னா உங்களுக்கு வந்து வேற மாதிரி வேலை செய்யும். அது மாரகமாக வேலை செய்கிற செய்ய செய்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய அதிர்ஷ்டங்களை, ஏன்னா அந்த மாரகஸ்தானத்துக்கு அதிபதி வந்து உங்களுடைய அதிர்ஷ்டஸ்தானத்துக்கும் அதிபதியாக வர்றாரு. உங்களுடைய அதிர்ஷ்டங்களை, குழந்தை பிறந்தவர் உங்களுக்கு கிடை குழந்தை பிறந்ததுக்கப்புறம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த வருமானங்களை, அதிர்ஷ்டங்களை, உங்களுடைய பொருளாதாரங்களை, தங்க நகைகளை, பணங்களை இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கணவர் அல்லது மனைவி வழியில் உள்ள குடும்பத்தில் உள்ளவர்கள் கண்டிப்பாக அப அபகரிக்கிற காலங்கள் கண்டிப்பாக வரும். கவனமாக இருக்க வேண்டும். அப்போ அது போன்ற உறவுகள்கிட்ட வந்து நம்ம ஒரு காலகட்டத்தில் வந்து சொந்த தொழில் பண்ணுறேன் வாங்க பார்ட்னர்ஷிப் போட்டுக்கலாம், இந்த நகை என்கிட்ட இருக்குது வச்சுக்கோங்க, அப்புறம் வாங்கிக்கிறேன், ஏன்னா இவ்வளோ பணம் இருக்குது இங்கே அக்கௌண்ட் வச்சுக்கோங்க, இப்படிலாம் நீங்கள் மாற்றி கொடுத்தீங்க அப்படின்னா அது ஒன் வே டிராஃபிக் மாதிரி போனால் ரிட்டர்ன் வராது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்தாம் இடம் ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடியது பாக்கியஸ்தானம். ஆனால் அதுவே பாதகஸ்தானம். அந்த பாதகஸ்தானத்துக்கு அதிபதி யார்? அந்த எட்டாம் இடம் அதிபதி சொல்ல பார்த்தீங்கன்னா அது பெரிய மாமியார் சம்பந்தப்பட்ட உறவு. எட்டாம் இடம் அப்படிங்கிறது பெரிய மாமியார் சம்பந்தப்பட்ட உறவு. அப்போ பெரிய மாமியார் என்ன, சின்ன மாமியார் என்ன, எல்லா மாமியாரும் ஒன்று தானே. ஒரு தாயின் வயிற்றுல மூணு பேர் பிறக்கிறாங்க. மூத்தவங்களாக இருந்தால் பெரிய மாமியார், சின்னவங்களாக இருந்தால் எல்லாருக்கும் ஒரே குணம் தான் இருக்கும். ஒரு தாயின் வ வயிற்றுல பிறந்தவங்களுக்கு வந்து குணங்கள் வந்து பெருசாக வித்தியாசம் இருக்காது. இது இவங்க என்ன பண்ணுறாங்களோ அதே விஷயத்தை இவங்களும் பண்ணுவாங்க, இவங்க பண்ணுற விஷயத்தை இவங்களும் பண்ணுவாங்க. ஏன்னா எல்லாம் ஒரே குட்டையில் ஊறின மட்டைகள். சரிங்களா? அந்த விஷயத்தான் சொல்கிறேன். அப்போ இதை வந்து நீங்கள் என்ன செய்யலாம்? அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஆனால் அவாய்ட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க அப்போ தாங்க உங்களை தேன் மாதிரி பேசுவாங்க. சர்க்கரை அப்படி வா அந்த வானா வாழைப்பழம் வாடி வாயில விழுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தெளிவாக பேசுவாங்க. அதுலேருந்து நீங்கள் வெளியே வர்றது தான் உங்களோட கெட்டிக்காரத்தனம். அடுத்து ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் வந்து காலதேவனுக்கு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒன்றாவது ராசியாக வருது, அது லக்கணமாக வரும், கணக்கெடுத்துக்கலாம். அதே சமயத்தில் அது ஒன்பதாவது ராசி உங்களுடைய அப்பாவை குறிக்கிறதுக்கு உண்டான ராசி. அப்பா என்று சொல்லக்கூடிய உறவே உங்களுக்கு ஒரு காலகட்டத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கடனை உருவாக்கும். உங்களுடைய பாக்கியங்களையும் உங்களுடைய பொருளாதாரங்களையும் எப்படி என்னுடைய பொருளாதாரத்தை அவங்க கொண்டு போவாங்க நீங்கள் கேள்வி கேட்கலாம். உங்களுடைய ராசி மற்றும் லக்கணத்திற்கு மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த மாரகஸ்தானம் சொல்கிறோம்ல, அந்த மாரகஸ்தானத்துக்கு நேர் ஏழாம் இடம் தான் அப்பா ஸ்தானம். அந்த அப்பா ஸ்தானமே வந்து பாதகஸ்தானமாக வருது. அப்போ மூணாம் இடம் உங்களுக்கு வந்து மாரகமாக வருது, ஒன்பதாம் இடம் பாதகமாக வருது. தெய்வத்தின் சன்னிதானமே உங்களுக்கு வந்து பாதகமாக வருது. சரிங்களா? அப்பா ஸ்தானமே பாதகமாக வருது. அப்பா ஸ்தானத்துக்கு மட்டுமே அது சொந்தமா, வேறு ஸ்தானம் சொந்தம் இல்லையான்னு கேட்டிங்க அப்படின்னாச்சுன்னா அந்த ஸ்தானம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய ஆணாக இருந்தால் கொழுந்தியா மச்சினன் போன்ற உறவுகள், பெண்ணாக இருந்தால் அங்கே கொழுந்தனார் சம்பந்தப்பட்ட உறவுகள் உள்ள வந்துடும். அப்போ ஆணுக்கும் பெண்ணுக்கும் நீ கணக்காக பண்ணி மாற்றி எடுத்துக்கலாம். அப்போ இந்த இந்த உறவுகளால் நீங்கள் வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து நெருக்கடிக்குள்ளாக போறீங்க. உங்களுடைய பாக்கியங்களை இந்த மாதிரி உறவுகள் அனுபவிக்க போகுது. யார் அனுபவிக்க போறா? முதல்ல வந்து உங்கள் அப்பா. அப்பா அனுபவிச்சு அனுபவிச்சு போட்டுமே, அதனால என்ன என்ன பெத்தவர் தானே அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பா அவர் அனுபவிச்சா பரவாயில்ல, அதை வாங்கி கொண்டு போய் கொடுப்பாரு பாருங்க. உங்க சகோதர உறவுகளுக்கும் உங்க இளைய சகோதர உறவு கொடுக்கும் கொடுப்பாரு பாருங்க. அப்பதாங்க அது வேதனை வரும்.
அவர் சாப்பிட்றாரு அப்படின்னா அப்பா நம்ம பெற்றவங்க நம்ம செய்கிறோம், ஓகே, அது பாதகம் கிடையாது. அது அப்பாவுக்கு நீங்கள் செய்கிற கடமை, அவர் ப பிள்ளைகிட்ட வாங்கி சாப்பிடறதுக்கு உண்டான கடமை, தப்பு இல்லை. அதே உங்கள்கிட்ட வாங்கி ஒரு நகையோ ஒரு பொருளாதாரத்தையோ ஒரு செய்தியோ வாங்கி இளைய சகோதரிக்கு கொடுத்துட்டு அந்த சகோதரிகிட்ட வந்து ஒரு நெருக்கடி வர்ற காலகட்டத்தில் போய் நீங்கள் வந்து அந்த நகையை கே கொண்டாமான்னு கேட்கும்போது, அல்லது ஒரு டாக்குமெண்ட்டை கூட கொடுத்து வச்சுக்கிட்டு வண்டி டாக்குமெண்ட் ஏதோ ஒன்று கொடுத்து வைக்கிறோம், திருப்பி தாமான்னு நம்ம கேட்குறோம், இல்லை பத்திரத்தையே கொடுத்து வச்சுக்கிறோம், திருப்பி தாமான்னு கொடுக்கும்போது எனக்கும் பங்கு கொடுத்தா தான் தருவேன்னு சொல்லி அந்த தங்கச்சி ரூல்ஸ் பேசுவா பார்த்தீங்களா? அப்போ தான் நம்மளுக்கு அப்பா மேலே கோபம் வரும். ஏன்னா அந்த வார்த்தையை அப் அந்த வார்த்தையை வந்து சொல்கிறதுக்கு யார் காரணம்? பாதகஸ்தானத்தில் இருக்கிற அப்பா தான் காரணம். புரியுதுங்களா? அது வந்து அனுபவத்தில் வரும்போது உங்களுக்கு புரியும். அப்போ இந்த உறவுகளால் வந்து உங்களுக்கு வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், சரிங்களா, சொத்து பிரிக்கிறதுல பிரச்சனை, தங்க நகை கொடுத்து வச்சிருந்தோம் திருப்பி தர மாட்டேங்கிறாங்க அப்படின்னு பிரச்சனை, இப்படி ஏதோ ஒரு வழியில் வந்து உங்கள் அப்பாவே உங்களுக்கு பாதகமாக செயல்படுவார். அதே சமயத்தில் அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா இல்லை அப்படின்னாச்சுன்னா மச்சினன் மச்சினி சார்ந்த உறவுங்களுக்கு வந்து என் குழந்தையா என் மச்சினிச்சி நல்லா வச்சுக்கிறாங்க, நல்லா பேச பாசமாக இருக்காங்கன்னு சொல்லி நம்ம நகையை கொடுக்குறது, பொருளாக கொடுக்குறது, இப்படி கொடுக்குற மூலமாக நஷ்டம் ஏற்படும். அல்லது மச்சினன் கூட தொழில் பண்ணலாம்னு சொல்லி நஷ்டம் ஏற்படும். இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் உங்களுடைய மொத்த உழைப்புகளையும் மொத்த பாக்கியங்களையும் அவங்க அனுபவிப்பாங்க, நீங்கள் அனுபவிக்க முடியாது. அப்போ இந்த உறவுகளை வந்து கவனமாக இருக்கணுமா? கண்டிப்பாக கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் வந்து ரிஷப ராசி, காலதேவ கணக்குப்படி ரெண்டாவது ராசி, உங்கள் ராசிக்கு அது பத்தாவது ராசி. உங்கள் குடும்பமே உங்களுக்கு கர்மமாக செயல்படும், நேர் ஆப்போசிட்டாக செயல்படும். சிம்ம ராசி சிம்ம லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்கள் குடும்பமே ஒரு காலகட்டத்தில் வந்து பிரச்சனையாக செயல்படும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா காலதேவனுக்கு ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரிஷப ராசி கர்ம ராசியாக வருது. உங்கள் ராசி லக்கணத்திற்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய குடும்பஸ்தானமே வந்து பார்த்தீங்கன்னா காலதேவ கணக்குப்படி ஆறாவது ராசி பிரச்சனைக்குரிய ராசியாக வருது, கடன் சம்பந்தப்பட்ட ராசியாக வருது. அப்போ நீங்கள் ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா ஒரு காலகட்டத்தில் வந்து இந்த ராசியை கைதி கொடுக்க ஆள் வராது, எல்லாமே கர்மாவின் அடிப்படையில் தான் நடக்கும். சரிங்களா? கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த பத்தாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அப்பா வழியில் உள்ள குடும்பம். சித்தப்பாவை எடுத்துக்கோங்க, அத்தை உறவை எடுத்துக்கோங்க, சரிங்களா? சித்தப்பா குடும்பம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அப்பா வழியில் உள்ள குடும்பம் சித்தப்பா குடும்பம் தானே, சித்தப்பா குடும்பம், பெரியப்பா குடும்பம், அப்பா வழியில் உள்ளது அத்தை குடும்பம். இந்த மாதிரி குடும்பம் குடும்பமாக வந்தால் கூட நீங்கள் அது வந்து அவாய்ட் பண்ணது நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா காலதேவ கணக்குப்படி தான் ரெண்டாவது ராசி குடும்பம். உங்கள் ராசிக்கு அது கர்ம ராசி. கண்டிப்பாக ஒரு காலகட்டத்தில் அதனால் தொழில் பண்ணேன், அல்லது தொழில் பண்ணணும்னு சொல்லி உங்கள்கிட்ட நகையை வாங்குறது, பொருளை வாங்குறது, பணத்தை வாங்குறது, அல்லது சேர்ந்து எல்லாம் சேர்ந்து கூட்டுத்தனமாக நீங்கள் வந்து தொழில் தொழில் பண்ணுறது, இதெல்லாம் உங்க வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து உங்களோட இருக்க வருமானத்தையும் பொருளாதாரத்தையும் அவங்க கொண்டு போயிடுவாங்க. அது மூலமாக நீங்கள் ஜீரோவில் இருக்கிற சூழ்நிலை உருவாகும்.
இது பத்தாவது ராசி. அடுத்து வந்து பத்தாவது ராசி முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பதினோராவது ராசி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா யோகம், அது பிரச்சனை கிடையாது. பன்னிரெண்டாவது ராசி அப்படிங்கிறது கடக ராசி. கண்டிப்பாக தாயை விரயம், தாயால் விரயம், ஆட்டோமேட்டிக் விரயம், சின்ன மாமியார் விரயம், தாய் விரயம், தாயால் விரயம், இது எல்லாமே கண்டிப்பாக உண்டு. எவ்வளோதான் நீங்கள் பத்து பேர் நல்லா கேட்டுக்குங்க, வேற ஒன்றும் வேண்டாங்க. ஒரு பத்து குடும்பத்தோடு உட்காந்து ஒன்றா பேசிகிட்டு இருக்கிறீங்க, சரிங்களா? ஒன்று ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிறீங்க. எல்லாரும் பேசிகிட்டு இருக்கும்போது நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னாச்சுன்னா மேற்படி நான் சொன்ன உறவுகளை செக் பண்ணி பாருங்கள். நல்லா சர்க்கரையாக பேசிகிட்டு இருப்பாங்க, உங்களுக்கு தான் காணாதவங்க பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் கடைசியில் உங்களை மட்டம் தட்டி வச்சு உங்களை வந்து அதை அசிங்கப்படுத்துவாங்க. இந்த உறவுகள் கண்டிப்பாக அதை செய்யும். அப்போ ஒரு விஷயத்தில் வந்து இப்படி செஞ்சுட்டா அப்படின்னாச்சுன்னா இதை வந்து சிறுசாக நீங்கள் எடுக்கிற விஷயத்த பெருசாக ஆழமாக யோசிச்சு பாருங்கள். ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை குடும்பத்தை தலை தூக்குது. இந்த நேரத்தில் இந்த உறவுகளை கூட நீங்கள் பஞ்சாயத்து பேசினாலும் சரி, இந்த உறவுகளை கூப்பிட்டு நீங்கள் உள்ளே வச்சு பேசும்போதும் இந்த உறவுகளால் உங்களுக்கு வந்து நற்பலன் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஆறு எட்டு பாதக மாரகம் சம்பந்தப்படாமல் இருக்கும் வரை அது யோகம். ஆறு எட்டு பாதக மாரகம் சம்பந்தப்பட்டிருக்கும் போது இந்த உறவுகள் உங்களை வந்து கைவிட்டு விடும். இந்த உறவுகளால் உங்களுக்கு வந்து யோகம் இல்லை. அப்போ ஒரு மனுஷன் வாழ்க்கையில வந்து கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் வந்து கடந்து வெளியே வரணும் அப்படின்னாச்சுன்னா முதல்ல வந்து நம்ம நம்பக்கூடாத ஆள் யாருன்னு கேட்டிங்கன்னா தேவையில்லாத உறவுகள். அந்த உறவுகளில் ஆறு சம்பந்தப்பட்டால் கடனையும், எட்டு சம்பந்தப்பட்டால் பெரிய கடனையும், ஏமாற்று சம்பந்தப்பட்ட விஷயத்தையும், ஒன்பது சம்பந்தப்பட்டால் பாதகம் சம்பந்தப்பட்டால் உங்கள் உழைப்பையும், இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல வந்து ஆறு சம்பந்தப்பட்டால் உங்களை அது மூலமாக கடனையும், சரிங்களா? பாதகம் மாரகம் சம்பந்தப்படும் பொழுது ஏண்டா செஞ்சோம், இந்த உறவால் நம்ம செத்துருக்கலாமே அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு வேதனை ஏற்படுத்தி ஏற்படுத்த ஏற்படுத்தி கொடுக்குற அளவுக்கு அந்தந்த கிரகங்கள் தன் கடமை செய்யும். சரி, இதெல்லாம் எப்போ நடக்கும்? சுக்கிரதசை நடந்தால் நான் சொன்ன அந்த உறவு மாரகமாக செயல்படும், கர்மமாக செயல்படும். குருதசை நடந்தால் அதிர்ஷ்டம் ஃபுல்லாக இன்னொரு குடும்ப உங்கள் குடும்பத்தில் உள்ள இன்னொரு நபர் கொண்டு போகிறார்னு அர்த்தம். ஒன்பதாம் இடம் செவ்வாய் தசை நடந்தால் அப்பாவே இந்த விஷயத்தை செய்வார். அப்போ சித்தப்பா சார்ந்த உறவு, மச்சினன் சார்ந்த உறவு கண்டிப்பாக உள்ள வரும். மூணாம் இடம் சம்பந்தப்படும் போது இளைய சகோதரி, இப்படி கிரகங்கள் தந்தாற் போல் நடக்கும். ஆனால் பொதுவாகவே அஷ்டம சனி ஏழை சனி உள்ள வந்துட்டு அப்படின்னா ஒட்டுமொத்த ஜாதக பிரச்சனைகளும் உள்ள தலை தூக்கி ஆடும். அந்தந்த உறவுகள் அந்தந்த வேலையை கச்சிதமாக மறைமுகமாகவோ நேரடியாகவோ அழகாக செஞ்சு ஆப்படிச்சு விட்டுட்டு சத்தமெல்லாம் உட்காருவாங்க. எனக்கு தெரியாதப்ப நான்லாம் ஒன்றும் இல்லை, நான்லாம் அப்படி சொல்லுவேனா அப்படின்னு சொல்லி உட்காந்துருப்பாங்க. ஆனால் இப்படி தலையிலே ஆட்டுறாங்க பார்த்தீங்களா, அவங்க தாங்க நம்பக்கூடாது. அவங்க தான் சத்தமெல்லாம் ஆப்பு வச்சுட்டு ஓரமாக உட்காந்துருப்பாங்க. வைக்கிற ஆப்பை எடுக்க முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா கிரகங்கள் தூண்டுதல் பேரில் வந்து ஒரு ஆப்பு வைக்கும்போது அதை எடுக்க முடியாது. நம்ம தான் கவனமாக இருக்கணும். அப்போ இந்தந்த உறவுகள் உள்ளே வருதா, அந்த உறவு நமக்கு தேவையா இல்லையா, நம்மளுக்கு வந்து ஓ இந்த உறவு மாரகமாக வருது, அப்போ நல்லா பேசிட்டு வர்றாங்க, வேண்டாம், வந்தாலும் பரவாயில்ல ஒதுக்கி வை. சரி, அந்த உறவு நமக்கு யோகமாக இருக்குது, யோகமான இடத்துல இருக்குது, ரைட்டு, ஏற்றுக்கலாம். சரி, அந்த உறவு வந்து யோகமாக இருந்தாலும் பாதகத்திலே மா மாரகத்திலே இருக்குது, எந்த பொருளும் கொடுக்கக்கூடாது, எந்த பொருளும் வாங்கக்கூடாது, கவனமாக இருக்க வேண்டும், அவ்வளோதான். இதை செஞ்சுட்டாலே வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம்.
இந்த உறவுகளை பற்றி தெளிவாக கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கான்செப்ட். ஏன்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கையில் வந்து ஒரு மனுஷன் வந்து கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு ஒரு வாழ்க்கையில் வந்து கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு வாழ்க்கையில் பின்னோக்கி போகிறதுக்கு உறவுகள் ரொம்ப ரொம்ப ஒரு காரணமாக இருக்கும். கைதுக்கி விடுறதும் உறவுகள் தான். அப்போ ஒரு உறவு வந்து நமக்கு பாதகமாக இருக்குது, அந்த உறவு மூலமாக கைதுக்கி விட உண்டான காலம் வருது. கைதுக்கி விடணும். கைதுக்கி விட்டு நம்ம அவங்களால நம்ம மேலே வந்தவுடனே நம்ம அவங்கள மறந்துடணும். அப்படித்தானே கணக்கு? அப்படி கிடையாது. கைதுக்கி விடுறீங்க, அந்த அளவுக்கு அவங்கள அதோடு அவங்க நிறுத்திக்கணும். அவங்கள ஏமாற்றவும் கூடாது. கை நன்றி மறக்கூடாதுன்னு சொல்லுவோம். அது மாதிரி ஏன் நான் எனக்கு என்னுடைய என்னுடைய ஜாதகப்படி என்னுடைய பாக்கியங்கள் என்னுடைய உழைப்புகள் எல்லாமே வந்து ஒரு குடும்பம் ஒட்டுமொத்த குடும்பமே அபகரிச்சு அபகரிச்சு தான் சொல்லுவோம். அந்த விஷயத்தில் வந்து நான் ஏமாந்துட்டேன் அப்படிங்கிறத விட அபகரிச்சுக்கிட்டாங்க, நம்ப வச்சு கழுத்தை அறுத்துட்டாங்க. வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் குத்தி காமிச்சிட்டாங்கல்ல. அப்போ இது எனக்கு முதல்ல தெரிஞ்சிருந்தால் அந்த உறவுகளை லிமிட்டோடு வச்சுருந்துருப்பேன். தெரியலை, விதி உள்ளே இழுத்து கொண்டு விட்டு வெளியே விட்டுருக்குது. சரி, ஒருத்தன் ஏமாந்துட்டேன், இனி இருக்கிறவங்க ஏமாறாமல் இருக்கணும்ல, அதுக்கு தான் இந்த வீடியோ. சரிங்களா? எந்த சூழ்நிலையும் சரி, எந்த நேரத்திலையும் சரி, எந்த உறவுகள்லையும் நம்ம எப்படி இருக்கிறோம், அந்த உறவுகளால் நமக்கு நன்மையா தீமையா அப்படிங்கிறத அருகில் இருந்த அருகில் இருக்கிற நல்ல ஜோசியத்தை ஒரு ஆட்ட காமிச்சு, இந்த திசை நடக்குதுங்க, அந்த திசை எங்கேருந்து நடக்குது, எந்த உறவுகள் உள்ளே வரும், எந்த உறவு பிரச்சனை கொடுக்குங்கிறத தெளிவாக தெரிஞ்சு அப்படியே அந்த திசை முழுவதும் நீங்கள் கரெக்டாக செயல்படி ஆளாச்சுன்னா எந்த கிரகமும் உங்களுக்கு வந்து கெடுதல் பண்ணாது. நீங்களும் எளிமையாக தப்பிச்சு விடலாம் வாழ்க்கையில். சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.